நமச்சிவாய். ஜெயவரகி ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க. பாருங்க, இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீன ராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால பதினாலாம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது? அடுத்த அஞ்சு மாசங்கள், ஜூலை பதிமூணுனா August September August September October November December பதினஞ்சாம் தேதி வரையிலும், டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது, நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போறோம். எவ்வளோ சீக்கிரமா உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். பொதுவாக ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி மறைஞ்சிருந்தாருன்னு வச்சுக்கிடுங்களேன், அது ஒரு நல்ல யோகமான ஜாதகம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே அசுப கிரகங்கள் மறைஞ்சிருப்பது சிறப்பு, இது எல்லாரும் சொல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு வாக்கியம். ஆனா துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அதிலும் உங்க ராசிநாதன் சுக்கிரன் வந்து அங்க என்ன பண்றாருங்க, உச்சம் அடையக்கூடிய ஒரு வீடு. அந்த இடத்துல உங்க ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சு ஒன்பதா அமையக்கூடிய சனி பகவான் எங்க போய் உட்காராருங்க, ஆறாம் இடத்தில் மறைவு. அப்ப நிச்சயமா இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்னை பொறுத்த வரையிலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல யோகமா நல்ல ராசியான முறையில தான் இது அமையுது. அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே, இந்த சூழ்நிலையில் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமையக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி வக்ரகதி அடைகின்ற பொழுது துலாம் ராசிக்கு அது சிறப்பான யோகமாகத்தான் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, ஆறாம் இடத்தில் சனி மறைந்தாலும் அசுபர் ஆறாம் இடத்தில் மறைவது மறைவது சிறப்பு என்ற விதிப்படி விதிப்படியும் துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாசத்திலிருந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இன்னும் கூட ஒரு யோகமான காலம், ஒரு வளர்ச்சியான காலம், நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்கள், அந்த மனக்கசப்புக்கள் எல்லாம் விலகி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அற்புதமான கால நேரமா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரம் அமைகிறது. பொதுவா இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் அடைகின்ற பொழுது உங்களுக்கு எதிரிகள் குறைந்து விடுவார்கள். துலாம் ராசி அன்பர்களே, என்ன குறைஞ்சிருங்க, எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகள் நண்பர்களாக மாறிவிடுவார்கள். கடன் சுமை, கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சீக்கிரமா கடனை அடைச்சிடக்கூடிய காலம். அப்ப அந்த அளவுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்ல முறையில அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.